எப்படி பிறந்தார், கன்னியின் வயிற்றில பிறந்தார், சத்திரத்திலே முன்னணியிலே கிடத்தப்பட்டார், இப்படி பல காரியங்களை நாம் அறிந்திருந்தாலும் ஆண்டவருடைய பிறப்பின் நோக்கத்தை நாம் சரிவர புரிந்து கொண்டால் மட்டுமே கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்னும் தேவனுடைய காரியங்களிலே நாம் மிகுந்த ஈடுபாடோடு கூட முன்னேறி செல்ல முடியும் என்பது நூறு சதவீதம் உறுதியானது. எத்தனை பேர் அல்லேலூயா சொல்றீங்க? அல்லேலூயா. ஆன்லைன் மூலமாக இணைந்திருக்கிற உங்களையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் வாழ்த்துகிறேன். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா. எடுத்துக்கொள்வோம். யோவான் சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரத்தில் பதினாறாம் வசனம்.
தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை
தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை
விசுவாசிக்கிறவன் எவனோ
விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
அவன் போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
அல்லேலூயா. தேவன் பிதாவாகிய தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரே பேரான குமாரன். பேரான அல்ல, பேர்னா பெயர், நேம், அந்த பேர் அல்ல, பேரு, பிள்ளை பேருன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா தனக்கு தன்னுடைய மகன். அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வார்த்தையாய் இருந்தார். இப்பொழுது நாம் பாடினோம், வானுலகில் கொண்டாட்டம் என்ற பாடலை பாடினோம். அதுல வார்த்தையாம் தேவன் மனிதனாய் வந்தார் என்று பாடினோம். யோவான் சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் அதை தான் சொல்கிறது. வாசிங்கள்.
ஆதியிலே வார்த்தை,
ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது.
அந்த வார்த்தை தேவனிடத்தில் அந்த வார்த்தை தேவனாயிருந்தது.
இந்த யோவான் சுவிசேஷத்தின் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கிற வேளையிலே ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரத்தின் ஒன்றாம் வசனத்தை நாம் வாசிக்க வேண்டும்.
ஆதியிலே தேவன்
ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார் நாம் வேதத்திலே வாசிக்கிறோம்.
வானத்தையும் சிருஷ்டித்தார்.
அன்பான தேவ ஜனமே, வானம் பூமி உண்டாக்கப்படும் முன்பாகவே இயேசு கிறிஸ்து வார்த்தையாய் இருக்கிறார்.
அல்லேலூயா.
அப்ப அந்த வார்த்தை உருமாறி ஒரு விதையை பூமிக்குள் நாம் ஊன்ற அதை புதைத்து விட்டால், அதை ஊன்றி விட்டால் அந்த விதை தன்னுடைய உருவத்தை இழந்து அதிலிருந்து கீழாக ஒரு வேர் கிளம்பி மேலாக ஒரு முளை கிளம்பி அது செடியாக, சோதரம் மரமாக அது மாறுகிறது. அல்லே.